அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். ஜவ்வரிசி வேர்க்கடலையை வச்சு இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு டிஃபன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஜவ்வரிசியை ஊற போட்டுக்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் நான் சின்ன கப்பில் வந்து ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் இருக்கும். ஜவ்வரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரொம்ப வந்து தண்ணி விட்டுற வேண்டாம். இந்த அளவுக்கு லேசாக தண்ணி விட்டுட்டு ஜவ்வரிசியை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து நைட்டு ஃபுல்லாக ஊறணும். இப்போ பாருங்கள், மார்னிங் எல்லாமே நல்லா ஊறியிருக்கு. ஜவ்வரிசியில் பாருங்கள், நம்ம ரொம்ப தண்ணி விடாதனால இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக ஊறி வந்திருக்கு. இப்படி தான் ஊறணும். தண்ணி நான் எவ்வளோ சேர்த்தேன் அப்படின்னா, நம்ம எந்த கப்பில் வந்து ஜவ்வரிசி எடுத்தோமோ அதே கப்பில் முக்கால் கப் மட்டும் தான் தண்ணியை சேர்த்து ஊற போட்டேன். அந்த அளவே நீங்களும் ஊற போடுங்க, இந்த அளவுக்கு வரும். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் கூட இருந்த மாதிரி இருந்ததுன்னா ஜவ்வரிசியை நல்லா தண்ணியெல்லாம் இல்லாமல் ட்ரெயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இங்கே ரெசிபிக்கு கடாயில் வந்து நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடித்ததும் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து இதில் நம்ம பெருங்காயத்தை சேர்த்துடலாம். ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கோம். பச்சை மிளகா வந்து நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கணும். இதோட கூடவே கொஞ்சம் இஞ்சி, கருவேப்பிலை ரெண்டையுமே வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் எல்லாமே சேர்ந்து அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். இது வந்து நம்ம டக்குன்னு பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான டிஃபன். ஜவ்வரிசி வந்து ஊறுற டைம் தான், உடனே நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து எல்லாம் நல்லா தாளிச்சதும் பொட்டேட்டோ சேர்த்துக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு நல்லா தோல் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு இந்த உருளைக்கிழங்குக்கு மட்டும் எவ்வளோ உப்பு தேவையோ அதையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு அந்த பச்சை மிளகாய் எல்லாமே வந்து நல்லா வதங்கணும். இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். உருளைக்கிழங்கு வேகட்டும். இப்போ அது வேகிறதுக்குள்ளே பாருங்கள், இங்கே வந்து நம்ம இங்கே ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம் வேர்க்கடலையை. நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட வேர்க்கடலையை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி பச்சை வேர்க்கடலைங்கிறதுனால ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சப்போஸ் நீங்கள் வறுத்த வேர்க்கடலையே எடுத்தீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து நீங்கள் இதை பொடி பண்ணிடலாம் மிக்சி ஜாரில். இது வந்து இப்போ பச்சை வேர்க்கடலை, இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி நம்ம வந்து நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ இது கூலானோடனே நம்ம வந்து இதை மிக்சி ஜாரில் மாற்றிட்டோம். ஃபுல்லாக வந்து நம்ம சேர்க்கலை, முக்கால்வாசியை மட்டும்தான் நான் வந்து வேர்க்கடலை பொடி பண்ண போகிறேன். மீதியை வந்து நான் கொஞ்சமாக முழு வேர்க்கடலையாகவே வச்சுக்கிறேன் லேட்டர் யூஸ்க்காக. இப்போ அந்த மிக்சி ஜாரில் ஆட் பண்ண வேர்க்கடலையை மட்டும் நான் பொடி பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இங்கே பாருங்கள், நம்ம குக்க இங்கே இப்போ கடாயை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கு. இங்கே அட் the same time வந்து அந்த ஊறின ஜவ்வரிசியோட நம்ம மிக்சி ஜாரில் பொடி பண்ண அந்த வேர்க்கடலை அதையும் வந்து உள்ளே சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு மட்டும்தான் உப்பு போட்டிருந்தோம். இப்போ இந்த ஜவ்வரிசிக்கு தேவையான அளவு உப்பை வந்து ஆட் பண்ணிவிட்டு அந்த வேர்க்கடலை பொடி உப்பு ரெண்டுமே வந்து ஜவ்வரிசியோட நல்லா பைண்டாகி வர மாதிரி இந்த அளவுக்கு கலந்துக்கலாம்.
இங்கே வந்து வெந்த உருளைக்கிழங்கோட நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா நம்ம கலக்க வேண்டியதான். நல்லா ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் ஜவ்வரிசி வந்து மிதமான சூட்டிலே நல்லா எல்லாத்தோட பைண்டாகி வரட்டும். ஜவ்வரிசியில் நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது, நிறைய கால்சியம் இருக்குது, நார்ச்சத்து இருக்குது, அயன் கண்டென்ட் நிறையா இருக்குது, போன்ஸுக்கெலாம் வந்து ரொம்பவே நல்லது. இன்ஸ்டன்ட் டிஃபனை கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் எல்லாத்தோட சேர்த்து ஜவ்வரிசி வந்து வதங்கினதும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வறுத்த வேர்க்கடலை கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருந்தோம், அதையும் உள்ளே சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக இதில் வந்து நம்ம கொஞ்சம் லெமன் ஜூஸ் ஆட் பண்ண போகிறோம். ஒரு டூ டு த்ரீ டாப்ஸ் மட்டும் லெமன் ஜூஸ் அதை வந்து அப்படியே சேர்த்துட்டு லேசாக ஒரு பெரட்டு மட்டும் பெரட்டிடலாம். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி சாப் பண்ணி வச்சதையும் உள்ளே சேர்த்துருங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ரெசிபி வந்து அருமையாக ரெடி ஆகிடுது. ஜவ்வரிசி வேர்க்கடலை உருளைக்கிழங்கு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்பவே அருமையான டிஃபன். இது வந்து நாங்கள் ஒரே ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து எத்தனை பேர் உங்கள் ஃபேமிலியில் இருக்காங்களோ அதுக்கேற்றவாறு நீங்கள் ஜவ்வரிசியை ஊற போட்டு வேர்க்கடலையை நல்லா பொடி பண்ணி எடுத்து நீங்கள் வந்து அந்த ரெசிபியை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக எல்லோரும் இந்த healthy and tasty recipe, protein rich ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.